கழகத் தலைவரின் அடிச்சுவட்டில் தகுதியை வளர்த்து தலைவராய் இளைஞரணி தடம் பற்றி செயல்படும் வெற்றி வீரரான உதயநிதியே உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள், என் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டில் உள்ளது சட்டமன்றமா இல்லை கலைஞர் குடும்பத்தின் புகழ்பாடும் மன்றமா என்பதை பற்றி தான் இன்று பார்க்க இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டிலங்க வெளி விழாக்களில் தான் கலைஞர் குடும்பத்தை பற்றி புகழ் பாடுறாங்கன்னு பார்த்தாக்க, தமிழ்நாட்டின் சட்டமன்றத்திலையும் கலைஞர் குடும்பத்தை பற்றி புகழ் பாடுறாங்கங்க. அதனால் தமிழ்நாட்டின் அது சட்டமன்றமா இல்லை கலைஞர் குடும்பத்தின் புகழ்பாடும் மன்றமா என்று இன்றைய மக்களின் மனதில் கேள்வி எழுகிறதுங்க. எடுத்துக்காட்டாக உங்களுக்கெல்லாம் மூன்று காணொலியை அனுப்பியிருக்கிறேன். அதை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதில் முதல் காணொலிங்க நம்ம அமாவாசைங்க, அதான் புரட்சி தமிழன் சத்யராஜ் ஒரு ஒரு விழாவில் பேசியிருக்காங்க. ரஷ்யாவில் ரஷ்ய அதிபர் ஆட்சி காலத்தில் ஸ்டாலின், அதான் ஸ்டாலின் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் மதம் விலக்கப்பட்டது. இப்போ நம் முத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்திலும் மதம் விலக்கப்பட்டது. அவரும் ரஷ்ய அதிபரும் ஒரு இரும்பு மனிதர், நம் முதலமைச்சரும் ஒரு இரும்பு மனிதர் என்று நம் அமாவாசை ஒரு விழா மேடையில் பேசியிருக்கிறாருங்க. பார்த்தீங்களா எப்படி சத்யராஜ் முட்டு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பற்றி பேசி வந்தவர் இருபத்தொன்று தேர்தலுக்கு அப்புறம் அவர் புரட்சி தமிழன் என்ற அதை எடுத்துட்டு திராவிடன் என்று மாற்றிக்கிட்டாருங்க. பார்த்தீங்களா சத்யராஜ் எப்படி முட்டு கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்களா? அடுத்ததாங்க நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஆளூர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் நம்ம முதலமைச்சரை பற்றி சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. ஏன்னா சட்டமன்றத்தில் பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குது. ஏன்னா மக்களுக்கு தரமான சாலை இல்லை, தரமான குடிநீர் இல்லை, மின்சாரம் அடிக்கடி இது தட்டுப்பாடாக இருக்குது, கல்வி கூடங்கள் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது மக்கள் பிரச்சனையை பற்றி பேச. அதெல்லாம் பேசாமல் நம்ம ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, முதலமைச்சர் நம் இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது முதலமைச்சராக செயல்பட்டார், ஆனால் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கும் பொழுது பிரதமராக செயல்படுகிறார் என்று இன்றைய இளைஞர்கள் கூறி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கார். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் படத்தில் மாப்பிள்ளை ஒருத்தன் கொடுத்த காசுக்கு மேலே கூவுறான்டா, அவன் யார்ரா அப்படின்னு லிவிங்ஸ்டன் கேட்பார் பாருங்க, அது மாதிரி தாங்க இருக்கு.
அடுத்த காணொலியை பார்த்தீங்கன்னாங்க, பீவா வேலு அமைச்சர் பேசியிருக்காருங்க. புறநானூறு பாடலை எடுத்து நம்ம உதயநிதியோட இணைச்சி பேசியிருக்காருங்க. ஏங்க, புறநானூறு பாடல் எவ்வளவு தமிழ் தமிழ் பற்று உடையது, எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு பழமை வாய்ந்தது. அந்த பாடலை எடுத்து தற்குறி உதயநிதியோட இணைச்சி பேசுறாருன்னா இந்த பீவா வேலு அமைச்சர் எவ்வளவு மட்டமானவர்னு நீங்க பார்த்துக்கோங்க. மக்களே, உங்கள்கிட்ட தான் சொல்றேன், எவ்வளவு மட்டமானவர் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த புறநானூற்று பாடல் எவ்வளவு வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. ஐயா பீவா வேலு அமைச்சர் உங்களை தான் கேட்குறேன். மக்கள் பிரச்சனை இருக்கு. உங்க உங்க தொகுதியில உங்க தொகுதியில உங்க பகுதியில தரமான சாலை இருக்கா? உங்க மக்களுக்கு தரமான குடிநீர் கிடைக்குதா? உங்க மக்களுக்கு கல்வி, எல்லா மக்களுக்கும் தரமான கல்வியை கொடுக்குறீங்களா? இல்லை உங்க மக்கள் இறந்து போனா எடுத்து போற சுடுகாட்டுக்கு எடுத்து போறதுக்கு தரமான சாலை இருக்கா? அதை பத்தியெல்லாம் நீங்க சட்டமன்றத்தில் பேசாம கலைஞர் குடும்பத்தை பத்தி புகழ் பாடுறதுக்கு அவங்க மக்களை ஓட்டு போட்டு உங்களுக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க. ஐயா, பணம் கொடுத்தாங்க, பதவி கொடுத்தாங்கன்னு நீங்க சட்டமன்றத்தில் போய் இதெல்லாம் பேசுறீங்கன்னா மக்களே நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு கலைஞர் குடும்பத்தின் புகழ் பாடுறதுக்கு அனுப்பி வச்சீங்க. உங்க பிரச்சனையை பேசுவாங்க அப்படின்னு தான் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு அனுப்பி வச்சீங்க. ஆனா பீவா வேலு அமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னு நீங்க அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க. அடுத்து இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம்? இந்த விவசாய நிலங்கள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டா போட்டு விற்றுக்கிட்டு இருக்கான். விளை நிலங்கள்லாம் விளை நிலங்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆறுகள்லாம் சாக்கடையாக மாறிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை இருக்கு. அதை பற்றியெல்லாம் பேசாம கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க. நாங்கள் நீ நீ புகழ் பாடு வேணான்னு சொல்ல, கலைஞர் வீட்டில் போய் கோபாலபுரத்தில் போய் கலைஞர் குடும்பத்தை பற்றி புகழ் பாடு. சட்டமன்றத்தில் நீ பேசாத. சட்டமன்றம் மக்கள் மன்றையா, மக்கள் பிரச்சனையை பற்றி நீ பேசுனாங்க. அதுக்கு தான் உன்னை ஓட்டு போட்டு மக்கள் வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. நீ சட்டமன்றத்தில் போய் கலைஞர் குடும்பத்தின் புகழ் பாடுறீங்கன்னா இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக. அன்பார்ந்த உறவுகளே, இந்த குரல் பதிவை பார்த்துவிட்டு அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் பகிர வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூன்று காணொலிக்கும் அடுத்த ஒரு சந்திப்பில் உங்களுக்கு தனித்தனியாக விளக்கம் தர இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா கத்துறாங்க மாமா. ஏங்கம்மா?